Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட தேர்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் ஹீரோயின் தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அவளையே பார்த்துட்டு இருந்ததோட முடிஞ்சது. தேர்ட் எபிசோடில் ஷோ மேன்சனில் வேலை பார்க்குற எல்லாரையும் நிற்க வச்சு ஹீரோயின் செக் பண்ணிகிட்ருக்கா. அப்போது ஒருத்தன் மேலே ஜிகுனா ஒட்டியிருக்கு. இதை ஹீரோயின் பார்த்துட்டு ஹீரோ கிட்ட, நான் திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், நீங்களும் செக் பண்ணுங்க அப்படிங்கிறா. ஹீரோ சிரிச்சுக்கிட்டே அவள் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. சோ உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோவோட ஆட்கள் கிங் கொடுத்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சோவோட அம்மா ரூமில் தான் இது இருந்தது அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. சோவோட அம்மாவா, நாம் பிளான் தானே பண்ணோம், அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு அவங்க கன்ஃபியூஷனாக இருக்காங்க. சோ உடனே நீயே கிஃப்ட்ஸ் எல்லாம் அம்மாவோட ரூமில் வச்சுட்டு இப்போ அவங்க மேலே திருடின்னு பழி போடுறியா அப்படின்னு திட்டுறான். ஹீரோயினை வெளியே துரத்துங்க அப்படின்னு அவனோட ஆட்கள்கிட்ட சொல்ல, ஹீரோ உடனே யாரும் அசையக்கூடாது அப்படின்னு கத்தியை நீட்டுறான். ஸோ எல்லாரும் அசையாமல் அப்படியே நிற்கிறாங்க. ஹீரோயின் உடனே ஹீரோவை கத்தியை கீழே போடு அப்படிங்கிற மாதிரி அவன் மேலே கை வைக்கிறா. அவனும் சைலண்ட் ஆயிடுறான். சோவோட அம்மா உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே நம்ம ஃபேமிலிக்கு வந்தது, இது எப்படி நான் திருடுவேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே இந்த கிஃப்டெல்லாம் உங்களோடது இல்லை என்னோடது அப்படிங்கிறா. நீ இந்த குடும்பத்தோட மருமக, நம்ம ஃபேமிலியோட மரியாதையை கெடுக்கிற மாதிரி ஏன் அப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு ஹீரோயினை பார்த்து சோவோட அப்பா சொல்ல, உங்கள் ஃபேமிலியோட மரியாதையை கெடுக்கிற மாதிரி எதுக்கு திருடினாங்கன்னு உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிறா. அவருக்கு அப்படியே கோவம் வருது இவ மேலே. ஆனால் ஹீரோ அங்கே இருக்கவும் சைலண்ட்டாக நிற்கிறாரு. ஸோ அம்மா உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சி, இந்த பிரச்சனையை நம்ம ஃபேமிலியாக பேசி தீர்த்துக்கலாம், கவர்மெண்ட் அஃபிஷியல் இங்கேருந்து போக சொல்லு அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, கிங் கொடுத்த கிஃப்டே திருடி இருக்கீங்க, இது எப்படி நான் சும்மா விட முடியும் அப்படிங்கிறா. சோவோட அப்பா உடனே கவர்மெண்ட் அஃபிஷியல், அதாவது ஹீரோ முன்னாடி நல்லவன் மாதிரி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃபை பார்த்து இப்படிலாம் கேவலமான விஷயத்த ஏன் பண்ண அப்படின்னு திட்டுற மாதிரி நடிக்கிறாரு. அப்புறம் ஹீரோவோட ஆட்கள் சோவோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சோவோட அம்மா ஹீரோயினை திட்டிகிட்டே போகிறாங்க. உன்னால தான் அதெல்லாம் நடந்தது, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு திட்டிகிட்டே போகிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோ ஹீரோயின் கிட்ட, இந்த மேன்ஷன் ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு, நான் தேடி வந்த ஆள் இங்கே இல்லை அப்படிங்கிறான். நீங்கள் பண்ண ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன், ஃப்யூச்சரில் ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் இங்கே வாங்க அப்படிங்கிறா. நான் தேடி வந்த ஆள் இங்கே இல்லை, ஸோ நம்ம டீலிங் இதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறான். நீங்கள் யாரை தேடுறீங்க அப்படின்னு அவ கேட்குறா. அது உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறான். ஹீரோயின் நீங்கள் தேடுற ஆள் அப்படின்னு ஏதோ சொல்ல வரா. ஹீரோ உடனே நீ மறுபடியும் என்னை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்ச அவன் வச்சிருக்க கொடையை அவகிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறான். அப்போ ஹீரோயின் நம்ம டீலிங்கை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு கத்துறா. அவன் நின்று சிரிச்சுட்டு பதில் சொல்லாமல் போகிறான். இவன் ஒருத்தனால தான் எம்ப்ரஸை எதிர்க்க முடியும் அப்படின்னு அவன் நினைக்கிறா. அப்போ சோ கத்தி எடுத்துட்டு வந்து ஹீரோயினை பார்த்து, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட அம்மாவை திருடின்னு ஃப்ரேம் பண்ணியிருப்பா அப்படின்னு கத்துறான். ஹீரோயின் உடனே அவனை அடிச்சிட்றா. அடிச்சுட்டு இப்போவாவது சுயநினைவுக்கு வந்திருக்கியா இல்லையா அப்படிங்கிறா. உன்னோட அம்மா திருடின விஷயம் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறீல, உன்னோட கல்யாண ஊர்வலத்தில் எல்லாரும் உன்னை பற்றியும் உன்னோட ஃபேமிலியை பற்றியும் காசிப் பண்ணணும்னு நினைக்கிறியா? நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன கொன்னா உன்னோட பிரச்சனைலாம் தீந்துருமா? உனக்கு என்ன கொல்லணும்னா கொன்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிங் கொடுத்த கிஃப்ட்டுனால தான் நான் இறந்தேன்னு கிங்குக்கு தெரிஞ்சா உன்னை என்ன பண்ணுவாருன்னு நினச்சிப்பாரு அப்படிங்கிறா. அவன் உடனே நான் செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடாது, அதை தடுக்கணும்னா இப்படிலாம் நடந்துக்கிறியா அப்படின்னு கேட்குறான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்போ டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணியோ அப்பயே நீ இறந்து போயிட்ட அப்படிங்கிறா. ஓ அப்படியா, அப்போ சரி, இந்த மேன்ஷனில் நீ 1 இயராக இருக்க, எப்போலேருந்து உனக்கு கவர்மெண்ட் அஃபிஷியல் கான்டாக்ட் கிடச்சிச்சு அப்படின்னு ஹீரோவை பற்றி கேட்குறான். அப்போ யுவான் அங்கே வந்து அவன் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய்ட்றா. அப்புறம் யுவான், நீ கவலைப்படாத, உன்னோட அம்மாவை ரிலீஸ் பண்ண சொல்லி என்னோட அம்மாவுக்கு நான் லெட்டர் எழுதியிருக்கேன், உன்னோட அம்மா பத்திரமா இங்கே முத வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் ஏதாவது பண்ணிக்கலாம், அது வரைக்கும் அமைதியா இருங்கிறா. அடுத்த சீனில் ஹீரோயினோட அசிஸ்டண்ட் ஹீரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறா. ஹீரோயின் உடனே வேற ஒருத்தர்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிறா. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கா. அப்போ மனசுக்குள்ளே ஹீரோ கூட நான் மறுபடியும் டீம் அப் பண்ண ஒரே வழி அவனோட சிஸ்டர் தான், அவங்கள்ட்ட எப்படியாவது இன்றைக்கி பேசணும் அப்படின்னு நினைக்கிறா. அவங்கள பார்க்க தான் கோவிலுக்கு வந்திருப்பா போல். ஹீரோவோட சிஸ்டர் அவளோட ஆட்கள்கிட்ட நான் மெடிடேட் பண்ண போகிறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ன, யாரையும் உள்ளே அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேட் பண்ணுற ரூம்குள்ளே போகிறா. ஹீரோயின் அவள் அந்த ரூம்குள்ளே போகிறத பார்த்துட்டு அவளும் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறா. ஆனால் ஹீரோயினை உள்ளே விட மாட்றாங்க. சரி அவங்க வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. அவன் எதிரி நாட்டு ஸ்பை ஒருத்தனை பிடிச்சி வச்சுட்டு இந்த ஊருக்குள்ளே நீ என்ன பண்ணுற, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு அவனை விசாரிச்சுட்டு இருக்கான். எங்கள் ஊருக்குள்ளே எதுக்கு வந்தேன்னு உண்மையை சொல்லு அப்படின்னு அவனை அடித்து கேட்குறான். அவன் உடனே ஒரு கோயில் பேரை சொல்லி அந்த கோவிலில் தான் நெருப்பு வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறான். ஹீரோவோட அசிஸ்டன்ட் உடனே அந்த கோவிலுக்கு தான் உங்கள் சிஸ்டர் போயிருக்காங்கங்கிறான். ஹீரோ அதை கேட்டதும் அந்த கோவிலுக்கு வேகமாக போகிறான். அடுத்த சீனில் ஹீரோவோட சிஸ்டர் மெடிடேட் பண்ணிட்டு இருக்கா. அந்த ரூம்குள்ளே ஒருத்தன் மயக்க மருந்தை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அந்த ரூமையே நெருப்பு வச்சு விட்டுறான். எல்லா இடமும் பற்றிட்டு எரியுது. இந்த விஷயத்த ஹீரோயினோட ஆட்கள் ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க. ஹீரோயின் உடனே அந்த இடத்துக்கு போகிறா. ஹெல்ப்புக்கு நிறைய பேர் கூப்பிடுங்க, கோவிலில் மற்ற பிளேஸில் இருக்க எல்லாரையுமே வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட சிஸ்டரை காப்பாற்ற போகிறா. அந்த ரூம் ஃபுல்லாக நெருப்பு பிடிச்சிரியுது. இவ அந்த வாசல்லே நின்றுக்கிட்டு பாஸ்ட் லைஃப்பில் என்ன கொன்னதும் இந்த நெருப்பு தான், இதை யூஸ் பண்ணி தான் என்னை கொன்னாங்க, இந்த டைம் யாருக்கும் எதுவும் ஆக நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே அவ போகிறா. ஹீரோவோட சிஸ்டர் மயக்கத்தில் இருக்கா. அவளை ஹீரோயின் தூக்கிட்டு அங்கேருந்து வெளியே வரலான்னு ட்ரை பண்ணுறா. அப்போ யாரோ இவங்க மேலே அம்பு விடுறாங்க. இதை ஹீரோயின் கவனிச்சிட்றா. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.